ஆனந்தம்ஆனந்தம். இயற்றியவர் அருளிசைமணி நேமத்தாம்பட்டியார் சுப்ரமணியன். ஆனந்தம் ஆனந்தமே MURUGA, ஆனந்தம் ஆனந்தமே, ஆனந்தம் ஆனந்தமே MURUGA, ஆனந்தம் ஆனந்தமே. அலங்கார மண்டபத்தில் மணியோசை கேட்குது, ஆனந்தம் ஆனந்தமே. அந்த மணியோசை கேட்டதும் மயிலொன்று ஆடுது, ஆனந்தம் ஆனந்தமே. மயிலாட்டம் காணவே வடிவேலன் வருகிறான், ஆனந்தம் ஆனந்தமே. அந்த வடிவேலன் துணையோடு வாழ்கின்ற நமக்கென்றும் ஆனந்தம் ஆனந்தமே. அலையாடும் செந்தூரில் விளையாடி நிற்பதும் ஆனந்தம் ஆனந்தமே. நீ அற்புத பழனியில் கோலூன்றி நிற்பதும் ஆனந்தம் ஆனந்தமே. பழமுதிர் சோலையில் மரமாகி நின்றதும் ஆனந்தம் ஆனந்தமே. நீ பரங்குன்றில் தெய்வானை கரம் பற்றி நிற்பதும் ஆனந்தம் ஆனந்தமே. சுவாமிமலை உலகப்பன் தோளிலே அமர்ந்ததும் ஆனந்தம் ஆனந்தமே. சுந்தர திருத்தணிகை திருமண கோலமும் ஆனந்தம் ஆனந்தமே. செம்மடை பட்டியில் புதியதோர் மண்டபம் ஆனந்தம் ஆனந்தமே. அங்கு சிங்கார ஊஞ்சலில் உன்னையே காண்பதும் ஆனந்தம் ஆனந்தமே. வண்டாடும் மலர்ச்சோலை கண்டாலும் உனக்குமே ஆனந்தம் ஆனந்தமே. அங்கு வடிவேலும் மயிலுமே ஆடிட கண்டிட ஆனந்தம் ஆனந்தமே. கண்டனூர் சாமியாடி கைப்பட்ட திருநீரும் ஆனந்தம் ஆனந்தமே. அது வந்தவினை போக்குதே வள்ளலே உன் பெருமை ஆனந்தம் ஆனந்தமே. ஆடி வரும் காவடியில் அழகுமுகம் தெரிவதும் ஆனந்தம் ஆனந்தமே. அந்த ஆடி வரும் காவடிக்கு வேலும் ஒரு துணையாகும் ஆனந்தம் ஆனந்தமே. ஊஞ்சலில் ஆடிடும் முன்னழகு கண்டிட ஆனந்தம் ஆனந்தமே. அந்த ஒய்யார சிரிப்பிலே என்னை நான் மறப்பதும் ஆனந்தம் ஆனந்தமே. பாலாறு தேனாறு பழனிமலை ஓடுது ஆனந்தம் ஆனந்தமே. அங்கு பஞ்சாமிர்த குளியலில் உன்னையே காண்பதும் ஆனந்தம் ஆனந்தமே. தென்பழனி மலை மீது தங்கரதம் பவனி வர ஆனந்தம் ஆனந்தமே. அதில் சிங்கார வேலுடன் உன்னையே காண்பதும் ஆனந்தம் ஆனந்தமே. ஆறுகால் சவுக்கையிலே ஐயா உன் ஆட்டங்கள் ஆனந்தம் ஆனந்தமே. நான் 100 வயதானாலும் ஓடி வர மாட்டேனோ ஆனந்தம் ஆனந்தமே. கோடான கோடி மக்கள் தேடியே வருகிறார் ஆனந்தம் ஆனந்தமே. நம்ம கொடைவள்ளல் முருகனுக்கு அரோகரா என்றால் ஆனந்தம் ஆனந்தமே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, தண்டபாணி தெய்வத்துக்கு அரோகரா, அள்ளி தரும் வேலனுக்கு அரோகரா, அபிதாபி படிவேலனுக்கு அரோகரா என்று கோடான கோடி மக்கள் தேடியே வருகிறார். ஆனந்தம் ஆனந்தமே. நம் கொடைவள்ளல் முருகனுக்கு அரோகரா என்றால் ஆனந்தம் ஆனந்தமே. ஆனந்தம் ஆனந்தமே MURUGA, ஆனந்தம் ஆனந்தமே. ஆனந்தம் ஆனந்தமே MURUGA, ஆனந்தம் ஆனந்தமே.